திருப்பூர் மாவட்டத்தில் வரதட்சணை கொடுமையால் ஒரு பெண் திருமணமாகி 78 நாளில் தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்காங்க. அதை பற்றின வீடியோ பதிவு தான் இந்த பதிவு. திருப்பூர் மாவட்டம் அவினாசி கைகாட்டிப்புதூரை சேர்ந்தவர் தான் இந்த அண்ணாதுரை அப்படிங்கிறவர். இவர் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. இவரோட மகள் தான் இந்த ரிதன்யா அப்படிங்கிறவங்க. இவங்களோட வயது 27. இவங்களுக்கும் அதே பகுதியை சேர்ந்த திருப்பூர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் கிருஷ்ணன் அப்படிங்கிறவங்களோட பேரனுமான கவின்குமாருக்கும் கடந்த ஏப்ரல் 11ஆம் தேதி தான் திருமணம் நடந்திருக்கு. திருமணம் முடிந்த கையோட அவினாசி பக்கத்தில் உள்ள மாமனார் வீட்டுக்கு தான் போயிருக்காங்க. அதுதான் நம்மளோட வழக்கமும் கூட. வீட்டுக்கு போனதுலேருந்து அவங்களுக்கு ஃபுல்லாக டார்ச்சர் தான் கொடுத்துருக்காங்க. கல்யாணத்துக்கு கிட்டத்தட்ட 500 சவரன் நகை கேட்டிருக்காங்க. அதில் 300 சவரன் நகை போட்டிருக்காங்க. இதெல்லாம் இல்லாமல் 70 லட்சத்துக்கு வால்வோ கார் கூட வாங்கி கொடுத்துருக்காங்க. 2-3 கோடிக்கு கல்யாணமும் பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் பத்தாது அப்படின்னு அவன் 200 பவுன் நகை மீதம் இருக்கிறத போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கான், நிறைய கொடுமை பண்ணியிருக்கான். அந்த பொண்ணு பெத்தவங்க கிட்ட போய் சொல்லியிருக்கு, அப்பா இவங்க சரியில்லைப்பா, இவங்க கூட எனக்கு வாழ பிடிக்கல, இவங்க ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க, உடல் அளவுலையும் சித்திரவதைப்படுத்துறாங்க, மனதளவுலையும் சித்திரவதைப்படுத்துறாங்க, என்னால் தாங்க முடியல அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க அப்பா எல்லா பொண்ணுங்க கிட்டையும் சொல்ற மாதிரியே, இப்பதான்டா நீ கல்யாணம் பண்ணி போயிருக்க, குடும்பம்னா அப்படி இப்படிதான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போமா, எல்லாம் கொஞ்ச நாள்ல சரியாகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவா பொண்ணுங்க கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா அவங்க எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு வாழணும் அப்படிங்கிறதெல்லாம் ஏன் எதுக்கு அப்படி இருக்கு? பிடிக்காத வாழ்க்கையை எத்தனை நாளைக்கு தான் அவங்க சகிச்சுக்கிட்டு வாழ முடியும்? நாம இன்னும் என்ன அந்த காலத்திலேவா இருக்கிறோம்? இப்போ 2025 தெரியுமா? ஒருத்தர் கூட வாழ பிடிக்கல அப்படின்னா அவங்கள விட்டுட்டு வாங்க, வேற வாழ்க்கை இருக்கு. முதல்ல பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் புகுந்த வீட்டுல இருந்து பிரச்சனை அப்படின்னு வந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா கூப்பிட்டு என்ன ஏது அப்படின்னு கேளுங்க. கேட்டு பிரச்சனையை சரி பண்ண பாருங்க. அதெல்லாம் விட்டுட்டு கல்யாணம் பண்ண உடனே பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா யாராவது ஏதாவது சொல்லுவாங்க, 4 பேர் என்ன பேசுவாங்க, தப்பா பேசுவாங்க அப்படின்னு நினைக்கிறது. அந்த 4 பேருக்காகத்தான் நீங்க வாழ போறீங்களா? உங்க பொண்ணோட சந்தோஷம்லாம் முக்கியம் இல்லையா? அந்த 4 பேர் ஏதாவது சொல்லிடுவாங்க அப்படின்னு மட்டும்தான் உங்களுக்கு முக்கியம். அந்த பொண்ணை சந்தோஷமா வாழ விடுங்க. அதெல்லாம் விட்டுட்டு அத்தனை வருஷமா வளர்த்த பொண்ணு உங்க பொண்ணு சொல்றாங்க, அதையெல்லாம் கேட்காம புதுசா வந்தவன் சொல்றத நம்புறீங்க. அதுக்கு தான் கல்யாணத்துக்கு முன்னாடி பையனோட குடும்பம் எப்படி, வசதி எப்படின்னு மட்டும்தான் பாக்குறீங்க. ஆனா பையன் எப்படி, பையனோட குணம் எப்படி அப்படின்னு மட்டும் பார்க்க மாட்டீங்க. பொண்ணை பெற்றவங்க எல்லாருமே பொண்ணு வசதியா வாழணும் அப்படிங்கிறத மட்டும்தான் பாக்குறீங்களே தவிர சந்தோஷமா வாழ்றாங்களா வாழுமா அப்படிங்கிறத மட்டும் பார்க்க மாட்டீங்க. பையன் நல்ல பையனா இருந்தா தானே அந்த பொண்ணு சந்தோஷமா இருப்பாங்க. பையன் சரியில்லைன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை கடைசி வரைக்குமே நரகம்தான். இப்படி பார்க்காம தான் இந்த பொண்ணோட உயிர் போயிருக்கு. ரிதன்யா அப்படிங்கிற இந்த பொண்ணு கல்யாணம் பண்ண 78 நாள்லயே தற்கொலை பண்ணி இறந்துருக்காங்க. அப்பனா இவங்க எந்த அளவுக்கு சித்திரவதை அனுபவிச்சிருப்பாங்க? அவங்க தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்காங்க. அதுல அழுதுகிட்டே அப்பா என்னை மன்னிச்சிடுங்க, அம்மா என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு அழுதுகிட்டே பேசியிருக்காங்க தெரியுமா?
என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. என்னால இதுக்கு மேல இந்த வாழ்க்கையை கண்டினியூ பண்ண முடியும்னு தோணல.
இதை கேட்கும் போது எவ்வளோ கஷ்டமா இருக்குது. அப்பா அவங்க என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க, அவங்க பிளான் பண்ணி தான்ப்பா கல்யாணம் பண்ணியிருக்காங்க, பணத்துக்காக தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்கப்பா, 3 பேருமே சேர்ந்து தான் என்னை டார்ச்சர் பண்றாங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணவன் கவின்குமார், அவனோட அப்பா, அவனோட அம்மா, இவங்க 3 பேருமே தான் சேர்த்து கொடுமை பண்ணியிருக்காங்க. எனக்கு வாழவே பிடிக்கல, நான் உங்களுக்கு பாரமாகவும் இருக்க விரும்பலப்பா. அப்போ கூட இவங்க சொல்றாங்க, இவனை விட்டுட்டு வந்து எனக்கு வேற ஒருத்தர் கூட வாழ்றதுக்கெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லப்பா அப்படிங்கிறாங்க. எவ்வளோ நல்ல மனசு. அப்போ கூட ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறத தான் இன்னமும் அவங்க வாழ்க்கையை நடத்திட்டு இருந்திருக்காங்க. தைரியம் இல்லை அப்படின்னு சொல்லி தான் இவங்க தற்கொலை பண்ணியிருக்காங்க. ஆனா இவங்களுக்கு தைரியம் இல்லைன்னு யார் சொன்னது? தைரியத்தோட தான் இவங்க தற்கொலையும் பண்ணியிருக்காங்க. தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னா ஏதோ ஒரு குருட்டு தைரியம் கண்டிப்பா வேணும். தைரியம் இல்லாமலாம் தற்கொலை கண்டிப்பா பண்ணிக்க முடியாது. தயவு செஞ்சு யாரும் இந்த சமூகத்துக்காக வாழாதீங்க. இந்த சமூகம் வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். இந்த சமூகம் அப்படித்தான். அதை நீங்க கண்டுக்காம வாழ்ந்தீங்கன்னா தான் உங்க வாழ்க்கை உங்க கையில இருக்கும். அவங்க தற்கொலை செய்யறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அப்பா கொடுத்த நகை எல்லாம் எங்க இருக்கு, அதோட சாவி எல்லாம் எங்க இருக்கு அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. இறந்து போறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஆடியோ நோட்ல பேசி அனுப்பியிருக்காங்க அவங்க அப்பாவுக்கு. அதுல கூட அவங்க யாரையுமே ஒரு மரியாதை குறைவா தவறா கூட பேசுனது இல்லை தெரியுமா. நல்ல அருமையா வளர்த்துருக்காங்க தெரியுமா அந்த பொண்ணை. அப்படிப்பட்ட பொண்ணை இவன் சாகடிச்சிட்டான். இவன்லாம் ஒரு ஆம்பளையா? பொண்ணு வீட்டுல நகையும் பணத்தையெல்லாம் வாங்கி வாழணும்னு நினைக்கிறவன் இவன் ஒரு ஆம்பளையா? கிடையவே கிடையாது. இவன் ஆம்பளையே கிடையாது. இவனால இந்த பூமி ஒரு நல்ல குணத்துல உருவாகக்கூடிய ஒரு சந்ததியை இழந்திருக்கு தெரியுமா. இந்த தற்கொலைக்கு காரணமான கவின்குமார், அவனோட அப்பா, அவனோட அம்மா 3 பேருக்குமே கடுமையான தண்டனை கிடைக்கணும். கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு மேலேயாவது ஜெயிலில் போடணும். அப்பதான் கஷ்டம் என்னன்னு தெரியும். தயவு செஞ்சு ஒன்று புரிஞ்சுக்கங்க, எந்த ஒரு பிரச்சனைக்குமே தற்கொலை அப்படிங்கிறது எப்போதுமே தீர்வு ஆகாது. அதனால அதை தாண்டி வெளியே வாங்க, வேற வாழ்க்கை இருக்கு. நன்றி, வணக்கம்.